தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அரசியல் கட்சிகள் காத்துள்ளனர். ஆட்சி அதிகாரத்தை பறிக்க அரசியல் கட்சிகள் களமிறங்கியுள்ளது. இதன்படி ஆளும் கட்சியாக உள்ள திமுக இருநூறு தொகுதிகளில் வெற்றி இலக்காக வைத்து காய் நகர்த்தி வருகிறது. அந்த வகையில் பிரச்சனைகள் பல இருந்தாலும் தங்கள் அணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் விட்டுக் கொடுக்காமல் சமாதானப்படுத்தி கூட்டணியை தக்க வைத்து வருகிறது. ஆனால் திமுக கூட்டணியோ இன்னும் முழுமையடையாமல் உள்ளது. ஆனால் அதிமுக கூட்டணியோ இன்னும் முழுமையடையாமல் உள்ளது. இந்த நிலையில் பலம் பொருந்திய திமுக கூட்டணியை வீழ்த்த அதிமுகவும் பெரிய அளவிலான கூட்டணியை அமைக்க திட்டம் வகுத்துள்ளது. இதன்படி பாஜக, பாமக, தேமுதிக, தமாக, ஐஜேகே ஆகிய கட்சிகளை இணைத்து கூட்டணியை உருவாக்கப்பட உள்ளது. இதன் முதல் கட்டமாக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்து விட்டது. ஆனால் அதிமுகவின் தலைவர்கள் தனித்தனி அணியாக உள்ளதால் வாக்குகள் பிரியும் நிலை உள்ளது. எனவே ஒன்றிணைந்த அதிமுகவை வெற்றியை தரும் என பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஆனால் ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தெரிவித்துவிட்டார். இந்த சூழ்நிலையில் அமித்ஷா இரண்டு நாள் பயணமாக சென்னை வந்துள்ளார். எனவே ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரனை அழைத்து பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்காக ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷா தங்கியிருக்கும் நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்கியதாகவும், ஆனால் எந்தவித அழைப்பும் ஓ பி எஸ்க்கு விடுக்கவில்லை. அமித்ஷாவை சந்திக்க திட்டமா என செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் இறைவன் கையில் என கூறி நழுவி சென்றார். இதனையடுத்து இன்று காலை அதிமுகவுடன் கூட்டணி தொடர்பாக பாஜக நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தவுள்ளார். இதற்கடுத்து துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, ஜி கே வாசன், பாரிவேந்தர் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளை சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இணைந்து தேர்தலை சந்திப்பது தொடர்பாகவும் தொகுதி ஒதுக்கீடு தொடர்பாகவும் ஆலோசிக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றியை தரும் என பாஜக தரப்பில் உறுதியாக கூறப்படுகிறது. எனவே பாஜக அதிமுக கூட்டணியில் ஓ பி எஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை இணைக்க வேண்டும் என கூறப்படுகிறது. ஆனால் இ பி எஸ் தரப்போ பாஜக கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு ஓகே சொல்லப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அதிமுகவில் இணைக்க மாட்டோம் என உறுதியாக கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இ பி எஸ், டிடிவி தினகரன் மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் வழங்க தொகுதி பங்கீட்டை பொறுத்தவரை பாஜக தரப்பு ஐம்பதுக்கு ஐம்பது என கேட்டுள்ளது. ஆனால் இ பி எஸ் தரப்போ எழுபதுக்கு முப்பது என்ற நிலையில் உள்ளது. எனவே இன்றைய பேச்சுவார்த்தையில் தொகுதி பங்கீடு, கூட்டணி உடன்பாடு தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மாற்றாக புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பதற்கான விருப்ப மனு தாக்கல் இன்று காலை தொடங்குகிறது. அந்த வகையில் இன்று மாலைக்குள் யார் புதிய தலைவர் என்ற தகவல் உறுதி செய்யப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.